வரும் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி மீலாபி ஆள் என்னை கொண்டாய் போற்றி ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி ஆரங்கம் நாள் வேதமானாய் போற்றி காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி கயிலை மலையானை போற்றி போற்றி பிச்சாடல் பேயோடு கந்தாய் போற்றி பிரானே போ வயிறாடல் நன்றி மகிழ்ந்தாய் போற்றி மறு வீரியன் சிந்தை புகுந்தாய் போற்று பொய் சார்புற மூன்று எய்தாய் போற்று പോകാതെ തന്നെ പുന്തായ് പോറ്റി കത്തനാഗം അസൈതായ പോറ്റി കയ്യിലെ മലയാന പോറ്റി പോ மறுவார் புற மூன்றும் எய்தாய் போற்றி மறுவீயன் சிந்தை புகுந்தாய் போற்றி உருவாகிய நெய் படைத்தாய் போற்றி உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி திருவாகி நின்ற திறமே போற்றி தேசம் பரவ படுவாய் போற்றி கருவாகி ஓடும் முகிலே போற்றி கையிலைமையானை போற்றி போற்றி வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி வந்து என் சிந்தை புகுந்தாய் போற்றி ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி தேவர்க்கும் தேவனாய் நின்றாய் போற்றி காணத்தி ஆடல் உகந்தாய் போற்றி கையிலை மலையானை போற்றி போற்றி ஊராகி நின்ற உலகே போற்றி ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி பேராகி எங்கும் பறந்தாய் போற்றி பெயராது என் சிந்தை புகுந்தாய் போற்றி நீராவியான நிழலே போற்றி நேர்வார் ஒரு வரையும் இல்லாய் போற்றி காராகி நின்ற முகிலே போற்றி கையிலை மலையானை போற்றி போற்றி சில்லுருவ சென்று திரண்டாய் போற்றி தேவர் அறியாத தேவே போற்றி உள்ளுயிருக்கும் பூற்றி புனர்த்தாய் போற்றி போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி பல்லுயிராய் பார்த்தோர் நின்றாய் போற்றி பற்றி உலகை விடாதாய் போற்றி கல்லுகிறாய் நின்ற கனலே போற்றி கையில மலையான போற்றி போற்றி இசையாகி நின்றாய் போற்றி பாவிப்பம் அறுப்பாய் போற்றி என்னும் எழுத்தும் ஆனாய் போற்றி என் சிந்தை நீங்க இறைவா போற்றி விண்ணும் நிலனும் ாய் போற்றி மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி கண்ணில் மணியாகி நின்றாய் போற்றி கையில மலையானி போற்றி போற்றி இமையாது உயிராது இருந்தாய் போற்றி என் சிந்தை நீங்க இறைவா போற்றி உமைபாகமாக அணைத்தாய் போற்றி ஒருவா போற்றி அவையா அருணஞ்சும் ஆர்ந்தாய் போற்றி ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி கவையாகி நின்ற கனலே போற்றி கையிலை முளை போற்றி போற்றி மூவாய் பிறவாய் இரவாய் போற்றி முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி தேவாதி தேவர் தோழும் தேவே போற்றி சென்றே எங்கும் பரந்தாய் போற்றி ஆவா அடியேனுக்கெல்லாம் போற்றி அல்லல் அலந்தேன் போற்றி காவாய் கனக திரலே போற்றி கையிலை மலையானை போற்றி போற்றி நெடிய விசும்பொடு கண்ணே போற்றி நீல அகலம் உடையாய் போற்றி அடியும் டியும்டியும் இழி போற்றி அங்கொன்றியாமை நின்றாய் போற்றி கொடியவன் கூற்றம் உதைத்தாய் போற்றி கோயிலாயன் சிந்தை கொண்டாய் போற்றி கதிகரு முடு மின்னே போற்றி கையிலை மலையான போற்றி போற்றி உன்னாது உறங்காது இருந்தாய் போற்றி ஓதாது வேதம் உணர்ந்தாய் போற்றி எல்லா இலங்கை கோண் தன்னை போற்றி இறை விரளவை சுகந்த ஈசா போற்றி பன்னாரி சொல் கேட்டாய் போற்றி പണ്ടേയൻ ചിന്തായ്പോറ്റി കണ്ണായ് ഉലകർക്ക് നായ പോ കയ് മലയാണ് പോറ്റി പോറ്റി